அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு தினம். இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அம்பிகையோட பரிபூர்ண அருள் உங்கள் எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அவ அது இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உங்கள் கண்களில் படுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நாளைக்கு நீங்கள் இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை செய்யும் பொழுது நாளைக்கு நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பம் இதுதான், இந்த கஷ்டம் மட்டும் எனக்கு போயிட்டா போதும் அப்படின்னு நீங்கள் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளை வந்து நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் மூலமாக நிச்சயமாக நிறைவேறும். நாளைக்கு வந்து மிக மிக அற்புதமான ஒரு பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையில வருது. பௌர்ணமி புரட்டாசி மாதம் முதல் நாளில் இந்த பௌர்ணமி வருவது நமக்கு மிக பெரிய வாய்ப்பு. பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் மனிதனுடைய உடல், மனம் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நம்ம உணரலாம். அன்னைக்கு நம்ம ஒரு சின்ன வழிபாடு, ஒரு சின்ன பூஜை, ஒரு சின்ன விளக்கு, ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்லும் பொழுது அதோடைய பலன்கள் மற்ற நாட்களில் சொல்வதை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இத்தகைய சிறப்பான நாளில் நம்ம வந்து அம்பிகை வழிபாடு தவறாமல் செய்யணும். அம்பிகை வழிபாடு அப்படின்னு நான் சொல்றது வந்து ஆதிசக்தியோட வழிபாடை நாளைக்கு நம்ம அவசியம் செய்யணும். ஆதிசக்தி அப்படிங்கிறது வேற யாருமே இல்லைங்க, ஆதிபராசக்தி. இந்த ஆதிபராசக்தி தான் உலகத்துக்கு எல்லாம் உலகம் தோன்றனப்ப பரபிரம்மம் போன்ற இருந்தவள். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களை தொழில்களையும் செய்தவள் இந்த ஆதிபராசக்தி. இந்த ஆதிபராசக்திக்கு அப்புறம்தான் வந்து லலிதா திரிபுர சுந்தரியே வந்து உருவானாங்க. அதுக்கப்புறம் தோன்றியவங்க தான் பார்வதி தேவி அப்படின்னும் குறிப்புகள் வந்து சொல்கின்றன. அதனால நம்ம ஆதிபராசக்தியை, அந்த ஆதிசக்தியை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம கேட்ட வரத்தை அவங்க வாரி வழங்குவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் ஒன்று மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நாளைக்கு நான் சொல்ல போற இந்த எளிய வழிபாட்டை மாலை ஒரு ஏழு மணி அளவுல உங்களுடைய பூஜை அறையில நீங்க செய்யுங்க. சந்திரன் மிக பிரகாசமாக தன்னுடைய ஒளியை வீசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வழிபாடை நீங்க செய்வது, அந்த நேரத்துல நீங்க ஆதிசக்தி கிட்ட என்ன வேண்டுதல் கேட்டாலும் நிச்சயமாக அந்த சக்தி அதை நிறைவேற்றியே கொடுப்பாள். அதனால நம்மளுக்கு இனி யாருமே இல்லை, நம்ம பிரச்சனையை யார்கிட்ட சொல்றது அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஸ்ரீ சக்கர நாயகி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆதிபரா சக்தியை பௌர்ணமி தினத்துல யார் ஒருத்தங்க முறையாக அவளுக்கு பிடித்த மாதிரி கலச வழிபாடு செய்து ஒரு கோரிக்கையை அவ முன்னாடி வைக்கிறாங்களோ நிச்சயமாக அதை வந்து அவங்க நிறைவேற்றியே தருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தோன்றும் போதே ஒரு விதையிலிருந்து தோன்றியதாகவும் தன்னை இரு பாகங்களாக பிரித்து கொண்டதாகவும், ஒரு பாகம் பேரு புருஷா, இன்னொரு பாகம் பேரு பிரகிருதி என்று அழைக்கப்படுவதாகவும் பிரம்மாண்ட புராணத்தில் குறிப்பிட்டிருக்குது. ஸோ வந்து நம்ம தேவியை முழு நம்பிக்கையோடு யாரெல்லாம் தேவி வழிபாடு பிடிக்கும், சக்தி வழிபாடு பிடிக்குமோ அவர்கள் இந்த சக்தி கலச வழிபாடை நாளை இரவு நீங்கள், அதாவது ஏழு மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் பூஜை அறையில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. சில பேர் கேட்கலாம், நாங்கள் கலசம்லாம் வச்சு எங்களுக்கு பழக்கமே இல்லை, கலசம் வச்சு பழக்கம் இல்லை அப்படிங்கிறது அந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் அல்லது வரலட்சுமி விரதம் அதுக்கெல்லாம் தான் நம்ம வந்து நம்ம காலம் காலமாக செஞ்சுட்டு வரணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வந்து பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்காக ஒரே ஒரு நாள் மூன்று நாட்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது யார் வேணாலும் செய்யலாம். அதனால் நீங்கள் தாராளமாக எந்தவித யோசனையும் இல்லாமல் நாளைக்கு இதை நீங்கள் அவசியம் உங்கள் வீட்டில் செய்யணும். இதற்கு வேண்டியது கலசம் வைக்கிறதுக்கு ஒரு சொம்பு, ஒரு நல்ல தேங்காய், மாவிலையோ அல்லது வெற்றிலையோ தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழம் உங்களுக்கு தேவைப்படும். நான் வந்து சிம்பிளாக அதை டெமோ மூலமாக உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். அதனால் நீங்கள் இத்தனை பதிவுகள் போடுறீங்க, நாங்கள் எதை செய்யறது அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு எது முடியுதோ, உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதற்கு தகுந்தபடி நீங்கள் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அந்த பூஜைகளை, அந்த வழிபாடுகளை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இதை மாதிரியான சிறப்பான நாட்கள் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். அந்த ஒரு நாளில் என்னெல்லாம் செஞ்சு நம்ம பயனடைய முடியுமோ அத்தனை பதிவுகளையும் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். அதை செய்யறதும் இல்லை நான் நெக்ஸ்ட்டு பௌர்ணமியில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறத விடுறதும் வந்து உங்களுடைய விருப்பம். எந்தவித கட்டாயமும் கிடையவே கிடையாதுங்க.
ஒரு சிம்பிளான டெமோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. நாளை மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரை, பத்து மணி வரைக்கும் கூட நீங்கள் இதை செய்யலாம். உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அப்படி செய்யுங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நாங்கள் காலையிலேயே இந்த கலச பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பௌர்ணமி அன்று அந்த பௌர்ணமி நிலவு வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த அம்பிகை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. எப்பொழுதும் போல் ஒரு சின்ன தாம்பாளம், அதில் பச்சரிசி, வாழை இலை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சொம்பு, பித்தளையோ வெள்ளியோ நீங்கள் வந்து செப்போ அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் தண்ணீர் மூன்று பொருளோ ஐந்து பொருளோ ஏழு பொருளோ நம்முடைய விருப்பத்திற்கேற்ப அதில் சேர்க்கலாம். தண்ணீர் ஒரு பொருள் கணக்காக எடுத்துக்கணும். உதிரி பூக்கள், மஞ்சள் ஒரு சிட்டிகை, குங்குமம் ஒரு சிட்டிகை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் இதில் வந்து போட்டுக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான். குறைந்தபட்சம் மூன்று பொருட்களாவது இருக்கணும். மேலே மட்டை தேங்காய் வச்சுட்டு இங்கே மாவிலையோ அல்லது வெற்றிலையோ நீங்கள் வைக்கலாம். தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏதாவது பழம் நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. நான் டெமோ வீடியோ அப்படிங்கிறதால நான் எதையுமே வைக்கலை. நீங்கள் வந்து எந்த அம்பாள், எந்த சக்தி உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு, இப்போ சில பேருக்கு வாராகி பிடிக்கும், படமோ சிலையோ இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வாராகி அன்னையை மனசில் நினச்சிக்கலாம். சில பேருக்கு லலிதா திரிபுர சுந்தரி பிடிக்கும், அவங்கள நினச்சிக்கலாம். சில பேருக்கு அன்னபூரணி தாயாரை பிடிக்கும். யார் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு வெற்றிலை, அதற்கு மேலே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழம் தான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற போகுது. என்ன வேண்டுதல் உங்களுக்கு இருக்குதோ அதை வந்து நல்லா மனசில் நினச்சிக்கோங்க. ஒரு பால் வைக்கலாம், இல்லைன்னா கற்கண்டு, காய்ந்த திராட்சை, எது வேணாலும் நீங்கள் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே வந்து குங்கும அர்ச்சனை. இந்த லெமனுக்கு செய்வது அப்படிங்கிறது, எலுமிச்சைக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வந்து ஒரு சின்னதாக மாக்கோலம் போட்டுட்டு கூட நீங்கள் இந்த கலசத்தை வந்து ஆவாகனம் செய்யலாம். நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல சொல்ல கலசத்தில் அம்பாள் வந்து ஆவாகனம் ஆயிடுவாங்க. மூன்று நாள் நான் ஏன்னா நம்ம நாளைக்கு இரவு தான் இதை செய்ய போகிறோம். அதனால் மூன்று நாள் இந்த கலசம் வந்து அப்படியே இருக்கட்டும். மூணாவது நாள் நம்ம இதை கலைச்சிடலாம். நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய், புதன், வியாழக்கிழமை அன்னைக்கு இதை வந்து கலைச்சிடலாம். தண்ணீரை ஆஸ் யூஷுவல் நீங்கள் வீடு முழுக்க தெளிக்கலாம். தேங்காயை நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அரிசியையும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். மூன்றாவது நாள்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது கணக்கு வரும். இப்போ ஒரு வெற்றிலை மேலேயோ அல்லது ஒரு தாம்பாளத்து மேலேயோ இந்த லெமனை வச்சு நீங்கள் உங்களுக்கு எந்த தாயாரை பிடிக்குமோ அவங்கள வந்து ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்ட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. கணக்குக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. கொண்டை கடலையோ அல்லது உடைத்த கடலையோ அல்லது மாலை என்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாலை மணியை கூட நீங்கள் கவுண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனையை நாளைக்கு தாராளமாக செய்யலாம். மறுநாள் இந்த லெமனை எடுத்து நீங்கள் பத்திரமா உங்களுடைய பீரோலையோ அல்லது பூஜை அறையிலையோ வச்சுக்கலாம். அடுத்த பௌர்ணமிக்கு இந்த லெமனை எடுத்து அப்புறப்படுத்திட்டு புதுசாக ஒரு எலுமிச்சை லெமனை வச்சு நீங்கள் இதை செய்யலாம். எந்த பௌர்ணமி பூஜையாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பௌர்ணமி மட்டும் செய்வது நல்லது கிடையாதுங்க. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஆறு பௌர்ணமியாவது நீங்கள் செய்வது செஞ்சால் மட்டுமே நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா அந்த எண்ணம் உங்களுக்குள்ளார வலி வலிமை பெறணும். அதுக்கப்புறம் அந்த எண்ணம் வந்து பிரபஞ்சத்தை போய் அடையணும். அதுக்கப்புறம் பிரபஞ்சம் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். அதனால் நாளைக்கு அனைவரும் தவறாமல் இந்த வழிபாட்டை செய்யுங்க. குங்குமத்தை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அது பிரத்யேகமாக நீங்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடியதாக, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.